திருக்குறள்அன்புடைமை. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இவ்வுலகில் இன்பமாக வாழ்பவரின் சிறப்புக்குக் காரணம் அவர் அன்புடையவராக வாழ்ந்ததுதான் காரணம். அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. அறம் செய்வதற்கு ஏற்ப அன்பு துணையாக உள்ளது என்று அறியாதவரே கூறுவர். தீமையை ஒழிப்பதற்கும் அதுவே துணையாக இருக்கிறது. என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பில்லதனை அறம். எலும்பில்லாத உயிர்களை வெயில் காய்த்து அழிப்பதைப் போல அன்பில்லாத உயிரை அறக்கடவுள் காய்த்து வருத்துவார். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரந் தளிர்த்தற்று. மனதில் அன்பில்லாத மக்கள் இல்லறத்தில் நன்கு வாழ்தல் என்பது வளமற்ற பாலை நிலத்தில் பட்ட மரம் தளிர்த்தல் போன்று அசாத்தியமானதாகும். புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. உடம்பின் உள் உறுப்புகளாகிய அன்பில்லாதவர்க்கு வெளி உறுப்புகளால் பயனென்ன? அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பு.